வரக்கூடிய 2025 எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு Sri Tantric astrologer Vijay Sethu Narayanan sir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ரிஷப ராசியினருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அவங்க என்ன கடவுளை சார் வழிபடணும்?
கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு பொன்னான காலம்னு சொல்லுவேன். இதெல்லாம் கோல்சார ரீதியாக, சரியா? நான் ஃபஸ்ட்டு செக்மெண்ட்லேயே சொல்லியிருப்பேன், ஜனனகால ஜாதகமே பேசும். இதில் என்ன பியூட்டினா, ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில், அதுவும் குறிப்பாக நான் சில பேர் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேனே, ரிஷபராசியில் ஒரு 40 வயதில் தொட்ட 40லேருந்து 50 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல காலங்கள் காத்துட்டுருக்கு. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு உன்னதமான பெயர்ச்சின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். இது வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலங்கள்லேருந்தே நல்ல நிலையில தான், அது ராகுவாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு சனியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருப்பாங்க. இதில் நீங்கள் என்ன நினச்சிக்கணும்னா, என்னங்க பத்தில் சனிங்க, என்னங்கன்னா பத்தில் பாவகிரகம் இருப்பது நன்மையே, அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு சனி பகவான் that is ரிஷபத்துக்கு எப்பயும் நல்லவர் தான், அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு தொடக்கமே நல்லா தான் இருக்கும். இதுக்கு அப்புறம் வரக்கூடிய காலங்களும் ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லா ஃபண்டாப்லஸாக இருக்கும், அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. பட் இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸஸாக நல்லா பண்ணுறதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் நீங்கள் போய் பார்த்துட்டு அந்த கிரக ரீதியாக உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தசாநாதன்களுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுறது நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு அன்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே வியாழக்கிழமைகளில் சிவனை வழிபடுறதும், எப்பயுமே உங்களுக்கும் சிவனுக்கும் ஒரு கனெக்ட் உண்டு ரிஷபராசி அன்பர்களே. அதே மாதிரி பிரதோஷ காலங்களில் நந்தீஸ்வரருக்கு வந்து உங்களால் முடிஞ்ச பால் கொடுக்கறதோ, அது தயவு செஞ்சு நாட்டு பசும்பால் கொடுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கறதும். குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உதவிகள் செய்கிறீங்களோ உங்களுக்கு 2025ங்கிறது உங்களுக்கு ஒரு அடிக்கல்லாக இருக்கும். இதில் குறிப்பாக வந்து நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக என்ன வேணால் செய்வீங்க. இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது பாசமாக சொல்கிறேன், ஆப்போசிட் ஜெண்டர்ஸ்ட்டை பழகும் பொழுது யாரையும் படக்குன்னு இந்த வருஷம் நம்பிராதீங்க. இந்த காதலால் தோல்வி வர்றதும், குடும்பத்திற்குள் தேவையற்ற விஷயங்களில் உங்கள் கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் நீங்கள் அடிச்சுக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க, 4 செவுத்தோடு முடிச்சுட்டு அதை வெளியே பேசாமல் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களோட மன வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா தேர்ட் பர்சன் உள்ளே வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இது இல்லாமல் இந்த டயத்தில் உங்களுடைய அப்பா, அவங்க அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க உடல் உபாதைகள் பிரச்சனையில் இருக்காங்கன்னா அவங்களை கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதாவது தாய் தந்தையை கொஞ்சம் டேக் கேர் பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ணணும். வண்டியில் வந்து நைட் டைம் ட்ராவலிங்ன்றது இதெல்லாம் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக நீங்கள் பார்த்துக்கணும், அதை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஸ்கின் டிசீசஸ் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், அதாவது சோரியாசிஸ் சம்மந்தப்பட்டது, ஸ்கின் அலர்ஜி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சுய ஒழுக்கமோடு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு பொக்கிஷமாக இருக்கும். இல்லைங்க நான் சும்மா கேஷுவல் பார்ட்டி பண்ணுவேன், நான் ட்ரிங்கிங்லாம் சாதாரணமாக டெய்லி ஒரு இது பண்ணாதாங்க எனக்கு தூக்கம் வரும்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த பலன்கள் அப்படியே வேற ரிவர்ஸ் ஆகும். நோய்கள் ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்புகளும், இரவு நேரத்தில் வந்து ரேஷ் டிரைவிங்கோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதோ, புதர்களுக்குள்ளே போகிறதோ, அதாவது காட்டுக்குள்ளே நான் போகிறேன் ட்ரக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். உங்களுக்கு ரிசர்வ்ஸ் வந்து எதில் இப்போ இந்த இதில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும்னா, நீங்கள் வந்து அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ், இந்த ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதோ, இதுலேயே ஆன்லைனில் போய் நான் இது பண்ணுவேன், அந்த கேம்பிளிங் பண்ணுறேன், அந்த ஆன்லைன் சூதாட்டம் இருக்குது பாருங்கள், இதிலெல்லாம் போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு டெம்ட் ஆகும். அதே மாதிரி சில பேர் உங்களை தேடி வருவாங்க ரிஷபராசி அன்பர்களே, வந்துட்டு 1 கொடுங்க நான் 2 தரேன், 2 கொடுங்க 4 தரேன்னா அவங்கள்ட்டலாம் பை சொல்லிவிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு பிரச்சனையவும் கொடுக்குங்கிறத மறந்துடாதீங்க. பட் ஜனனகால ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்ததுன்னா கோல்சார ரீதியாக, அதாவது குருவாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு நல்ல நிலையில் இருப்பதால் பெரிய முடிவுகள் எடுக்கலாம். பட் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு, இதில் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், பெண்களாக இருக்கீங்கன்னா கொடுத்து வச்சவங்க நீங்கள் நல்லா பண்ணுங்கள். ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு புது தொழில்களும் தொடங்கலாம்.